வணக்கம் நண்பர்கள், நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா அவினாசி சேவூர், அதுலேருந்து சேவூர்லேருந்து புளியம்பட்டி போகிற ரூட்டில் பொன்மேடு என்ற பகுதியில் தான் ரோடு பேஸ்லேயே இந்த சைட், நான் சொல்கிற சைட் வந்து அமைஞ்சிருக்குங்க. வீடுகளும் வந்து கட்டி கொடுத்து நிறையா வீடுகள் ஒரு 20-25 வீடு ஆகி போச்சு. மொத்தம் 180 சைட்டு போட்டதில் இப்போ வந்து வெறும் 30 சைட்டு மட்டுமே இருக்குது. இதுவும் அதே போல தான். அன்னைக்கு வந்து பழைய சைட்டாக இருந்தது, இன்றைக்கி வந்து டிடிசிபி ரேரால் வாங்கி கொடுத்தனால ஒரு 3.25 லட்சத்துலேருந்து ஆரம்பிக்குதுங்க. இந்த ரேஞ்சு கொடுக்க முடியுது. இது வந்து இந்த ரோடு பேஸில் இப்போ வந்து ஏக்கர் வந்து 2 கோடிக்கு மேலே தான் போகுது. நீங்கள் போய் நேராக போய் விசாரிச்சுக்கலாம், 2 கோடிக்கு மேலே தான் போகுது. இன்றைக்கி அந்த 2 கோடிக்கு காடு வாங்கி சைட்டு பிரித்தாங்கன்னா நிச்சயமாக இந்த ரேட்டுக்கு கொடுக்கவே முடியாது. அதனால் வந்து உடனே வந்து புக் பண்ணுங்க. சிறந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தகுந்த இடமா இருக்கும். பக்கத்தாலே அந்த சாணக்கியா ஸ்கூலுன்னு ஒன்று இருக்குது, நிறையா ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் புளியம்பட்டி அந்த பக்கம் போனோம்னா நம்ம அன்னூர், இப்போ வந்து கோயம்புத்தூர் அன்னூர் எல்லாமே டச் ஆகிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து பெரிய ரீச்சுக்கு வந்துருச்சு கோயம்புத்தூர். அதனால் நீங்கள் உடனே போக்குவரத்துக்கு எல்லாத்துக்கும் தகுந்த இடமா இருக்குது, ரோடு பேஸில் இருக்குது. நிச்சயமாக ஒரு நாள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ஒரு காட்டை வாங்கி பிரித்து சைட்டு போட்டாங்கன்னா அவங்க என்ன ப்ரைஸ் வைப்பாங்களோ அப்போ வந்து உங்களுக்கு வேல்யூ இன்னும் வந்து 2 மடங்கு ஜாஸ்தியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிச்சயமாக ஒரு வந்து பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா காலி இடத்துக்கு 70% லோன் பண்ணி கொடுக்குறாங்க. அதே போல் வீடும் கட்டி கொடுக்குறாங்க. நிச்சயம் ஒருக்கு வந்து பாருங்கள். எல்லாத்துக்கும் ஒரு இடம் கண்டிப்பாக தேவை. நன்றி, வணக்கம்.